ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு ஒரு சூப்பரான ஸ்டார் கோலம் தான். இது மட்டும் வாசலில் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். பார்க்குறவங்க வந்துட்டு இதை எப்படி போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பார்க்குறக்கு ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்கும். அந்தளவுக்கு ரொம்ப கிராண்டான கோலத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது போடுறவங்களுக்கு ஈஸி, பார்க்குறவங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி தெரியும். சரிங்களா? அந்த மாதிரி கோலம் தான் நம்ம போட போகிறோம். இது வந்துட்டு நமக்கு பார்க்குறதுக்கு தான் வந்துட்டு ரொம்ப ரொம்ப பெரிய கோலமாக தெரியுது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. ஆனால் போடும்போது ரொம்ப ரொம்ப ஈஸி. வாங்க இந்த கோலம் எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல வந்துட்டு இதுக்கு எத்தனை புள்ளி, எத்தனை வரைக்கும் முடியுது, இது என்ன விதமான டாட்டு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்துட்டு எத்தனை புள்ளி அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ இங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகேவா? இது கார்னர் இல்லையா? One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen. ஓகேவா? ஓகே, பதினேழு புள்ளி இருக்குது. பதினேழு புள்ளியை நாம் வந்துட்டு எதோடு முடிச்சிருக்கோம் அப்படின்னா one two three four five six seven eight nine. ஓகேவா? நைன் ஒன்பது புள்ளி வரைக்கும் நம்ம முடிச்சிருக்கோம். ஒன்பது புள்ளி வரைக்கும். ஓகேவா? ஒன்பது புள்ளியோடு நம்ம என்ன பண்ணியிருக்கோம், முடிச்சிருக்கோம். ஓகேவா? ஆனால் இது பார்க்குறக்கு உங்களுக்கு இத்தனை கிளாஸ் வந்துட்டு நம்ம கோலம் டியூட்டோரியலை வந்துட்டு நம்ம நிறைய கோலம்ஸ்லாம் நம்ம போட்டுட்டோம். இப்போ வந்துட்டு இது என்ன புள்ளி அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சிருப்பீங்க. எஸ், இது வந்துட்டு மிடில் டாட்டு தான். அதாவது தமிழில் வந்துட்டு சந்து புள்ளின்னு சொல்லுவாங்க. புள்ளிகளோட விவரங்கள் எல்லாமே வந்துட்டு, அதாவது டைப்ஸ் ஆஃப் டாட். ஓகேவா? கோலம் எப்படி போடுவது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ நான் வந்துட்டு அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவில் நான் உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருக்கேன். ஸோ அதனால் அதை பார்க்காம இதை பார்த்துட்ருக்க பிகினர்ஸ் யாராவது இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு அதை பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, இப்போ வந்துட்டு நம்ம எப்பயுமே கார்னரில் வந்து ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். நம்ம என்ன கோலம் போட்டாலும் இந்த கார்னரில் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ இதுக்கும் வந்துட்டு ஆறு கார்னர் இருக்குது பாருங்கள். One two three four five six. ஓகேவா? இந்த மாதிரி ஷேப் தெரியுதா உங்களுக்கு? இப்படி வரும். அதேமாதிரி இங்கே பாருங்கள். ஓகேவா? இதை தான் நான் வந்துட்டு கார்னர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். புரியுதுங்களா? நான் உங்களுக்கு விரல் வச்சு காட்டுறேன், தெரியுதுங்களா? ஓகே, இதுதான் வந்துட்டு கார்னர். உங்களுக்கு இது பார்க்குறக்கு கார்னர் மாதிரி இருக்குல்ல, அதனால வந்துட்டு நான் கார்னர் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு புரியறக்காக சொல்கிறேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ இது வந்துட்டு நாம் சென்டர்லேருந்து தான் ஆரம்பிக்க போகிறோம். ஏன்னா வந்துட்டு இந்த கோலம் சென்டர்லேருந்து போட்டால் மட்டும்தான் நம்மளால் ஃபினிஷ் பண்ண முடியும், ஈஸியாகவும் இருக்கும். ஃபினிஷ் இந்த கோலம் சென்டர்லேருந்து தான் போட முடியும். ஓகேங்களா? ஓகே, வாங்க சென்டர் டாட் என்னன்னு கண்டுபிடிச்சிடலாம். நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கிற மாதிரி தான் இதில் வந்துட்டு பதினேழு புள்ளி இருக்குது. நம்ம பதினாறுன்னு எடுத்துக்கிறோம். ஒன்றை மட்டும் நம்ம வச்சுக்கிறோம். அந்த ஒரு புள்ளி வச்சுட்டு மீதி பதினாறு புள்ளி நம்ம பிரிச்சுக்கலாம். எட்டு எட்டாக பிரிக்கலாமா? One two three four five six seven eight. ஓகேவா? எயிட்டு நைன் ஒன்பதாவது புள்ளி மேலேருந்து ஒன்பதாவது புள்ளி நம்ம சென்டர் புள்ளியை வச்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு இப்படி இன்னொரு விதமாகவும் நம்ம பண்ணலாம். One two three four five six seven eight. ஓகேவா? அதே மாதிரி one two three four five six seven eight. ஓகேவா? இப்போது இந்த பக்கம் எட்டு, இந்த பக்கம் எட்டு, மொத்தமாக வந்துட்டு நமக்கு சிக்ஸ்டீன் டாட்ஸ் வரும் இல்லையா? அப்போது இங்கே வந்துட்டு சென்டர் டாட் இது தானே, இது வந்துட்டு சென்டர் டாட்டை நம்ம வந்துட்டு கணக்கு எடுத்துக்கணும். ஓகேவா? நான் உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக ரவுண்ட் பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போ இதில் வந்துட்டு நம்ம ஸ்டார் போட போகிறோம். அது எப்படி அப்படின்னா, இப்போ பாருங்கள், இந்த சென்டர் டாட்டுக்கு சைடில் இருக்கிற டாட்டு, ஓகேவா, ரெண்டு சைடு இருக்கிற டாட்டும் இந்த இடத்துல நீங்கள் பென்சிலை வச்சுட்டு இங்கேருந்து ஒன் டூ, ஓகேவா, நான் உங்களுக்கு தெரியறதுக்காக சொல்கிறேன், டூ. அதே மாதிரி கீழே ஒரு ஒன், ஒரே ஒரு புள்ளி மட்டும்தான் இணைக்க போகிறோம். அதேமாதிரி இங்கே பாருங்கள், ஒன் டூ த்ரீ, ஓகேவா, மூணு புள்ளி நம்ம இணைச்சிட்டோம். இங்கேருந்து கொண்டு வந்து இந்த மூணு புள்ளி நம்ம இணைச்சிருக்கோம். அதே மாதிரி கீழேருந்து போனாலும் சரி ஒன் டூ த்ரீ, ஓகேவா, இந்த மூணு புள்ளி நம்ம இணைச்சிருக்கோம். ஓகேவா, நான் உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக சொல்கிறேன். இது வந்துட்டு நான் உங்களுக்கு ஸ்டார் அழகாக போட்டு காட்டுறேன் பாருங்கள். ஓகேவா, இப்போ நம்ம போட்டோம். இப்போ அடுத்தது வந்துட்டு ஸ்டார்னாவே நம்ம இந்த பக்கம் ஒன்று போடுவோம், அதுக்கப்புறம் இப்படி ஒரு ட்ரையாங்கிள் போடுவோம் இல்லையா? அப்புறம் இங்கே இந்த புள்ளிக்கும் சென்ட்ரு புள்ளிக்கு அதிகமான டிஸ்டன்ஸ் இருக்கக்கூடிய புள்ளி இதுதான். ஓகேவா, இந்த சென்ட்ரு புள்ளியை நீங்கள் கணக்கு வச்சு போடுங்க. ஏன்னா சென்ட்ரு புள்ளி வந்துட்டு கொஞ்சம் உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகாமல் இருக்கும். சரிங்களா? இப்போ சென்ட்ரு புள்ளிக்கு இது வந்துட்டு கம்மியான டிஸ்டன்ஸ் தான், நான் இதுக்கு ரெண்டுக்கும் கம்மி டிஸ்டன்ஸ் தான். ஆனால் இதுக்கு இதுக்கும் என்ன ரொம்ப டிஸ்டன்ஸ் அதிகம் இல்லையா? அப்போ இந்த புள்ளியை கணக்கு பண்ணிக்கிறோம். இங்கேருந்து கொண்டு வந்துட்டு நாலு புள்ளியை நம்ம எப்படி இங்கே வந்துட்டு நாலு நாலு புள்ளியோ எல்லா கார்னர் புள்ளியும் நம்ம சேர்த்து தான் நாலு புள்ளி நம்ம சொல்கிறோம். ஓகேவா? ஓகே, இங்கேருந்து நாலு புள்ளி, நெக்ஸ்ட்டு இங்கேருந்து நாலு புள்ளி, அதே மாதிரி இங்கேருந்து நாலு புள்ளி. ஓகேவா, நம்ம வந்துட்டு இதெல்லாமே இணைச்சிட்டோம். ஓகே பாருங்கள், ஒன் டூ த்ரீ ஃபோர். ஓகேவா, நாலு புள்ளி. அதே மாதிரி இந்த கார்னர் புள்ளி சேர்த்து தான் இந்த சைடும் நாலு நம்ம கணக்கு பண்ண போகிறோம். One two three four. இப்போது இந்த கார்னர் புள்ளி சேர்த்து தான் நம்ம நாலு புள்ளி. அதே மாதிரி இந்த கார்னர் புள்ளி நம்ம சேர்த்துப்போம். ஓகேவா, ஒன் டூ த்ரீ ஃபோர். ஓகேவா, புரிஞ்சுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஓகே, இப்போ வந்துட்டு அடுத்த ஸ்டார் போடலாம். இப்போ வந்துட்டு இதுக்கு ஆப்போசிட்டில் இது கொஞ்சம் புரியறது கொஞ்சம் கஷ்டம் தான். ஆனால் நீங்கள் ஈஸியாக நீங்கள் பார்த்துட்டீங்க, ஒன்ஸ் நீங்கள் பழகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு அது ஈஸியாக வந்துடும். சரிங்களா? இப்போது இது ரெண்டு கூர்மையான பகுதிக்கும் இடையில் ஒரு புள்ளி இருக்குது இல்லையா? அந்த புள்ளியை நம்ம விட்டுறோம். ஓகேவா, இந்த மாதிரி விட்டுருங்க. சரியா? இதை விட்டுட்டு நான் உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக சும்மா நான் சும்மா வந்துட்டு நான் டிக் மட்டும் போடுறேன். சரியா? இந்த புள்ளியை விட்டுட்டோம். விட்டுட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இங்கே வந்துட்டு ஸ்டார். ஓகேவா, இப்போ அடுத்த ஸ்டார் போட போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த புள்ளிக்கு ஒரு புள்ளியை விட்டுட்டு, இந்த புள்ளி இருக்கு இல்லையா, இந்த ரெண்டுக்கு நடுவால் இருக்கிற இந்த புள்ளியை விட்டுறணும், இதை சேர்த்தக்கூடாது. இந்த புள்ளிக்கு பக்கத்தில் இருக்கிற புள்ளி இருக்கு இல்லையா, இந்த புள்ளியும் நாம் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. அதுக்கு அடுத்த புள்ளி. ஓகேவா? இந்த புள்ளியிலிருந்து ஒன் டூ த்ரீ இப்படி கவுண்ட் பண்ணிக்கோங்க. மூணாவது புள்ளியில் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஸ்டார் போட போகிறோம். இப்போ நீங்கள் வந்துட்டு ரவுண்ட் பண்ணிக்கோங்க, ஏன்னா உங்களுக்கு அது தெரியாது அப்படிங்கிறனால. ஸ்டார் வரைஞ்சிட்டு இப்போ வந்துட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ட்ரையாங்கிள் வரைய போகிறோம். ஓகேவா? உங்களுக்கு இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். இதுக்கு பக்கத்தில் இருக்கிற புள்ளி, இதுக்கு பக்கத்தில் இருக்கிற புள்ளி. ஓகேவா? நீங்கள் இதுக்கு பக்கத்தில் இருக்கிற புள்ளி புள்ளிக்கிட்ட பென்சில் வச்சுட்டு ஒன், இந்த ரெண்டு புள்ளி இணைக்கிறோம். ஓகேவா? ஒன் டூ. ஓகேவா? ரெண்டு, இங்கே வந்து ரெண்டு தடவை தான் நம்ம வந்துட்டு இந்த சைடு நம்ம வந்து போகிறோம். ஆனால் இந்த சைடு வந்துட்டு ஒரே தடவை தான் நம்ம போகிற மாதிரி இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு அதே மாதிரி இங்கிருந்து மொத்தமாக நாலு புள்ளி காணும். இந்த கார்னர் புள்ளியும் சேர்த்து தான் நான் நாலு புள்ளி சொல்கிறேன். ஓகேங்களா? அப்புறம் வந்துட்டு இந்த கார்னர் வந்துட்டோம். இப்போது இங்கிருந்து மொத்தமாக இந்த கார்னர் புள்ளியோட சேர்த்து தான் நம்ம நாலு புள்ளின்னு சொல்கிறோம். ஓகேவா? அப்புறம் இங்கே வந்துட்டு இதிலேருந்து இது வரைக்கும் நாலு புள்ளி. ஓகேவா? நான் நோட்டை திருப்பாமல் போட்டுட்ருக்கேன். நோட்டை திருப்பினா தான் எனக்கு வந்துட்டு ஷேப் அழகாக வரும். நான் இப்போதைக்கு வந்துட்டு உங்களுக்கு சொல்லித்தரத்துக்காக நான் உங்களுக்கு போட்டுட்ருக்கேன். ஓகேங்களா? ஓகே ஓகே என்ன வச்சிட்டோமா? இப்போ அடுத்தது வந்துட்டு இப்படி ஒரு ட்ரையாங்கிள் போடணுமா? இப்போது சென்டர் டாட்டுக்கு அதிக டிஸ்டன்ஸு இந்த டாட்டு. ஓகேவா? இப்போ இந்த டாட்டில் பென்சில் வச்சுட்டு இப்படி கொண்டு வரோம். மொத்தமாக இங்கேயும் வந்துட்டு நாலு புள்ளி இணைக்கிற மாதிரி தான் வரும். ஓகேங்களா? சேம் அதே மாதிரி இங்கேயும் வந்துட்டு நாலு புள்ளி வந்துட்டு இணைக்கிற மாதிரி வரும். தென் இங்கே. ஓகேவா? நம்ம இப்போ பர்ஃபெக்டாக ஸ்டார் வரைஞ்சிருக்கோம். ஓகேவா? இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்துட்டு இன்னொரு ஸ்டார். இப்போ நம்ம இந்த புள்ளி விட்டுருக்கோம், உங்களுக்கு தெரியுதா? அதே மாதிரி இந்த ரெண்டு கார்னருக்கும் இடையில் இருக்கிற புள்ளியும் நம்ம விட்டுறோம். அதுக்காக நான் உங்களுக்கு டிக் பண்ணி காமிச்சிருக்கேன். உங்களுக்கு அடையாளம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு இங்கே இந்த புள்ளி விட்டுறணும் அப்படிங்கிறதுக்காக தான் டிக் பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போ உங்களுக்கு தெரியுமில்ல, இந்த புள்ளியிலிருந்து மூணாவது புள்ளி ஒன், இந்த புள்ளியிலேருந்து கவுண்ட் பண்ணிக்கோங்க, ஒன் டூ த்ரீ. ஓகேவா? இதுதான் வந்துட்டு சென்டர் புள்ளி. இங்கே வந்துட்டு நீங்கள் ரவுண்ட் பண்ணிக்க போகிறீங்க. ஓகேவா? ரவுண்ட் பண்ணிவிட்டு ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லிடுறேன். இந்த வீடியோ கொஞ்சம் பெருசாக தான் போகும். ஏன்னா கோலம் கொஞ்சம் பெருசாக இருக்கிறனால உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிகிட்ருக்கேன். ஸோ அதனால் பெருசாக தான் போகும். நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா நான் உங்களுக்கு தெளிவாகவும் சொல்லணும் இல்லையா, அதனால தான். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போது இந்த புள்ளிக்கு அதிக டிஸ்டன்ஸ் இருக்கிற புள்ளி நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தாலே இந்த புள்ளி இல்லையா. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு இந்த ட்ரையாங்கல் வந்து நம்ம போட்டுறோம். இந்த ட்ரையாங்கல். ஓகேவா? இந்த ட்ரையாங்கல் போட்டிருக்கு நான் என்ன சொன்னேன், இந்த புள்ளிக்கு பக்கத்தில் இருக்கிற புள்ளி. ஓகேவா? இங்கே ஒன் டூ ரெண்டு தடவை தான் நம்ம இங்கே போகிறோம். ஓகேவா? அதே மாதிரி இங்கே ஒரே தடவை தான் நம்ம திரும்பி வரோம். ஓகேவா? இங்கே மூணு தடவை நம்ம போய்க்குவோம். ஓகேவா? மூணு புள்ளி நம்ம இணைக்கணும் இங்கே. அதே மாதிரி இங்கே இருந்துட்டு ரெண்டு புள்ளியை நம்ம வந்துட்டு இணைக்கிறோம். இணைச்சிட்டு இங்கே கொண்டு போய் கார்னரில் கொண்டு போய் நம்ம என்ன பண்ணிக்கிறோம், இதை கொண்டு போய் இணைச்சிடறோம். ஓகேவா? இப்போது இங்கிருந்து அதிக டிஸ்டன்ஸ் இருக்கிற புள்ளி இதுவா? கிடையவே கிடையாது. இதுதான் அதிகமான டிஸ்டன்ஸோட வச்சுருக்கோம் இந்த புள்ளியை. ஓகேவா? இந்த புள்ளியில் பென்சில் வச்சுட்டு இப்படி கொண்டு வரீங்க. ஓகேவா? கொண்டு வந்துட்டு இங்கே கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இந்த கார்னர்லேருந்து இந்த கார்னருக்கு நம்ம போகிறோம், இந்த புள்ளிக்கு. ஓகேவா? அதே மாதிரி இப்போ உங்களுக்கு தெரியும் இந்த ரெண்டு இந்த ரெண்டு கோட்டையுமே இணைக்கிற மாதிரி இங்கே ஒரு கோடு நம்ம வந்துட்டு போட்டுக்கிறோம். இப்போ இந்த ஸ்டார் வந்துட்டு நம்ம முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த கார்னருக்கு இடையில இந்த புள்ளியை விட்டுறோம். ஓகேவா? விட்டுட்டு இந்த புள்ளியிலேருந்து மூணாவது புள்ளி ஒன் டூ த்ரீ மூணாவது புள்ளி தான் வந்துட்டு சென்டர் புள்ளி. இப்படி நம்ம ரவுண்ட் பண்ணிக்கிறோம். ரவுண்ட் பண்ணிவிட்டு இந்த புள்ளிக்கு பக்கத்தில் இருக்கிற புள்ளி பென்சில் வச்சுட்டு ஒன் டூ. ஓகேவா? ரெண்டு தடவை நம்ம போயிட்டோம். அதே மாதிரி இங்கே பேக் சைடு வந்துட்டு ஒன், ரிவர்ஸில் வந்துட்டு ஒரு டைம் தான். ஓகேவா? அதே மாதிரி இங்கேருந்து புள்ளி வைக்கும்போது மூணு புள்ளி எண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஒன் ஒரு புள்ளி எண்ணிச்சிட்டோம், அடுத்தது டூ, அடுத்தது த்ரீ. நான் எடுத்து எடுத்து போடுறதுனால உங்களுக்கு கொஞ்சம் பிட்டு பிட்டாக வர மாதிரி இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் சொல்லித்தரதுக்காக உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி நெக்ஸ்ட்டு இங்கேருந்து நீங்கள் எப்படி போனீங்களோ அதே மாதிரி போய்க்கோங்க. இல்லை உங்களுக்கு புரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் மேலேருந்து லைன் இழுத்தாலும் சரி, கீழேருந்து கொண்டு வந்தாலும் சரி, அது உங்களோட விருப்பம்தான். இப்போ இதை வந்து நம்ம போட்டுட்டோம். நெக்ஸ்ட் ட்ரையாங்கல். ஓகேவா? இங்கேருந்து அதிக டைரக்ஷன் இருக்கிற இருக்கக்கூடிய புள்ளி வந்துட்டு இது, சாரி அதிக டிஸ்டன்ஸ் இருக்கக்கூடிய புள்ளி வந்துட்டு இதுதான். ஓகேவா? இந்த புள்ளியிலேருந்து நம்ம கொண்டு வரோம். இந்த புள்ளியில் பென்சில் வச்சுட்டு இங்கே பக்கத்தில் இருக்கிற புள்ளி. ஓகேவா? இந்த கோட்டுக்குள்ளே மறைஞ்சிருக்கு இல்லையா, இந்த புள்ளிக்கிட்ட வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போடுறீங்க. நான் லைட்டாக நோட்டை வந்துட்டு ரொட்டேட் பண்ணிக்கிறேன், எனக்கு அப்போ தான் ஸ்டார் வரும். ஓகேங்களா? ஓகே, இப்படி போட்டுக்கிறோம். தென் அதே மாதிரி ஒன் டூ த்ரீ ஃபோர். அதே மாதிரி இங்கே இங்கே ஈஸி தான். இந்த ரெண்டு கோட்டையும் நம்ம இணைக்கிறதுக்காக போடுவோம்ல, அதனால் உங்களுக்கு அது ஈஸி தான். இப்போ வந்துட்டு இங்கே நம்ம போட்டுட்டோம். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா, இந்த ரெண்டு புல் இந்த ரெண்டு கார்னர் இருக்கு இல்லையா, ஷார்ப் பகுதி இருக்கு இல்லையா, அந்த பகுதிக்கு இடையில இருக்கிற புள்ளியை நம்ம விட்டுற போகிறோம். அதனால தான் நான் டிக் பண்ணியிருக்கேன். விட்டுட்டு இப்போ வந்துட்டு ஒன் இந்த புள்ளியிலேருந்து இந்த புள்ளியோடு சேர்த்து தான் நம்ம மூணாவது புள்ளியை வந்துட்டு குறிக்க போகிறோம். ஒன் டூ த்ரீ மூணாவது புள்ளிக்கு ஒரு ரவுண்டை போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ட்ரையாங்கல் வரைஞ்சிடலாம். இப்போ பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த சென்டர் புள்ளிக்கு பக்கத்தில் இருக்கிற புள்ளி பென்சில் வச்சுட்டு ஒன் டூ. ஓகேவா? இங்கே ரெண்டு டைம் வந்துட்டு ரெண்டு டைம் வந்துட்டு நம்ம கோடு இழுப்போம். ஆனால் இங்கே ஒரே டைம் தான் வந்துட்டு நம்ம கோடு இழுப்போம். ஓகேவா? ரிவர்ஸில். அதே மாதிரி இந்த புள்ளியோடு சேர்த்து நீங்கள் நாலு புள்ளி மொத்தம் கனெக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இங்கேயும் வந்துட்டு மொத்தமாக நாலு புள்ளி, இந்த கார்னரி இந்த கார்னரி சேர்த்துனிங்கன்னா நாலு புள்ளி. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த புள்ளிக்கு அதிகமான டிஸ்டன்ஸ் இருக்கிற புள்ளி இது. அப்போ இல்லை நீங்கள் ஒன்று பண்ணிக்கோங்க, இந்த புள்ளிக்கு நேராக இந்த புள்ளி தானே இருக்குது, அதை வந்துட்டு நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அதே மாதிரி நாலு புள்ளி வரணும்.
ஓகேவா? நாலு புள்ளி நம்ம இணைச்சிட்றோம். சேம் அதே மாதிரி நெக்ஸ்ட்டு இங்கிருந்து. ஓகேவா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிடும்னு நினைக்கிறேன். பாதி போட்டுட்டிங்க அப்படின்னா உங்களால் மீதியை வந்துட்டு கம்ப்ளீட் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு இந்த ரெண்டு கா கூர்மையான பகுதிக்கு இடையில இருக்கிறத புள்ளியை வந்துட்டு நம்ம விட்டுறணும். விட்டுட்டு இதுக்கு இதை சேர்த்து இருக்கிற இதை சேர்த்து நம்ம எண்ணிட்டே வரும்போது மூணாவது புள்ளியை வந்துட்டு நம்ம கனெக்ட் பண்ணிக்கிறோம். ஒன் டூ த்ரீ. ஓகேவா? நெக்ஸ்ட் இங்கே வந்துட்டு நம்ம ரவுண்ட் பண்ணிக்கிறோம். இதுக்கு பக்கத்தில் இருக்கிற புள்ளி வந்துட்டு இது இல்லையா? அப்போது இந்த புள்ளியை வந்துட்டு நம்ம சேர்த்துக்கிறோம். ஓகேவா? இதுக்கு பக்கத்தில் இருக்கிற புள்ளி இது தானே. இப்போ நான் இங்கே வந்துட்டு மேலே கொண்டு போகிறேன். மேலேருந்து மேலே கொண்டு போனோம் அப்படின்னா ரெண்டு புள்ளி. ஓகேவா? இங்கேருந்து நான் ரெண்டு புள்ளி இணைச்சிட்டேன். கீழே ரிவர்ஸில் கொண்டு வரும்போது இங்கே ஒரே புள்ளி தான் நம்ம இணைக்கிறோம். ஓகேவா? இங்கேருந்து மூணு புள்ளி நம்ம இணைச்சிடறோம். இங்கேருந்து ரெண்டு புள்ளி தான் நம்ம இணைக்க போகிறோம். கொண்டு போய் இந்த கார்னரில் சேர்த்துற போகிறோம். சேம் அதே மாதிரி நான் அதிக டிஸ்டன்ஸ் இருக்கிற புள்ளி இதுதான் சொல்லியிருந்தேன். இதை கொண்டு வந்துட்டு இங்கே, அதே மாதிரி இங்கே, அதே மாதிரி இங்கே, அவ்வளோதான். ஓகே, இந்த ரெண்டு கூர்மையான பகுதிக்கு இடையில இருக்கிற இந்த புள்ளி விட்டுட்டு நெக்ஸ்ட் வந்துட்டு ஒன் டூ த்ரீ மூணாவது புள்ளி நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே, அது அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ட்ரையாங்கிள் போட போகிறோம். இதுக்கு பக்கத்தில் இருக்கிற புள்ளி இங்கே பென்சில் கொண்டு வந்துட்டு இங்கே வந்துட்டு நீங்கள் ரெண்டு புள்ளியை வந்துட்டு இணைக்கிறீங்க. ஆனால் இங்கே ஒரே ஒரு புள்ளி தான் ரிவர்ஸில். இங்கே மூணு புள்ளி நம்ம இணைக்கிறோம். இதை கொண்டு போய் இந்த கார்னரில் அப்படியே சேர்த்துறோம். ஓகேவா? இதுக்கு அதிகமான இருக்க அதிகமாக டிஸ்டன்ஸ் இருக்கக்கூடிய புள்ளி இதுதான். அப்போது இந்த புள்ளியில் பென்சில் வச்சுட்டு இப்படி இழுக்கிறோம். அதே மாதிரி இந்த சைடு எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். உங்களுக்கு எப்படி வந்துட்டு கா வசதியாக இருக்கோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஓகேவா? உங்கள் கம்ஃபர்டபுளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதை வந்துட்டு வரைஞ்சிக்கலாம். ஓகேவா? இப்போ வந்துட்டு நம்ம அழகாக ஸ்டார் போட்டோம். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா ஸ்டார். இப்போ ஸ்டார் போட்டோம். இப்போ நான் வந்துட்டு இதை இதை வந்து சென்டரில் இருக்கிற புள்ளி வந்துட்டு நான் உங்களுக்கு அப்புறம் சொல்கிறேன். இது வந்துட்டு இது வந்துட்டு நான் உங்களுக்கு அழிச்சிடுறேன் இருங்க. ஓகேவா? இப்போ நான் ஒரு அடையாளத்துக்காக ஒன்று ஒரு மார்க் பண்ணியிருந்தேன் இல்லையா, அதை வந்துட்டு நான் எரேசர் வச்சு அழிச்சிட்டோம். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்துட்டு ஈஸி தான். இப்போ பாருங்கள், இந்த கார்னர், அதாவது இந்த புள்ளி உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். அதாவது இந்த கார்னர் இருக்கு இல்லையா, இந்த கார்னர்லேருந்து மூணாவது புள்ளி ஒன் டூ த்ரீ. ஓகேவா? மூணாவது புள்ளி இதுதான். அப்போ உங்களுக்கு பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த ஸ்டாரோட கூர்மையான பகுதி மேலே தான் இந்த கோடு போக போகுது. சரிங்களா? இப்போ பாருங்கள், இப்படி மூணாவது புள்ளியிலேருந்து கொண்டு வரோம். இப்படியே கொண்டு வந்துட்டு இந்த ஸ்டாரோட கூர்மையான பகுதியை தொட்டுக்கிட்டு போகுது. உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன் வீடியோவில். இப்படி தொட்டுட்டே தான் நம்ம போய் இங்கே கொண்டு போய் அந்த புள்ளி எங்கே முடியுதோ, இங்கே ஆரம்பித்து அந்த புள்ளி எங்கே முடியுதோ அங்கே கொண்டு வந்து நம்ம என்ன பண்ணிக்கிறோம், நிறுத்திக்கிறோம். நெக்ஸ்ட் அதே மாதிரி இப்போது இங்கே இந்த கார்னர் புள்ளியிலேருந்து மூணாவது புள்ளி ஒன் டூ த்ரீ. ஓகே, மூணாவது புள்ளியிலேருந்து இப்படியே தான் கொண்டு வரீங்க.
ஓகேவா? இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரையாங்கிளோட கூர்மையான பகுதி வந்துட்டு இது என்ன பண்ணுது அப்படின்னா டச் பண்ணிகிட்டே தான் போகுது. இது வந்துட்டு எங்கே முடியுதோ நீங்கள் வந்துட்டு அங்கே என்ன பண்ணிக்கலாம், நிறுத்திக்கலாம். ஓகேங்களா? சேம் அதே மாதிரி இப்போ பாருங்கள், இப்போ வந்துட்டு இங்கே ப கவனிக்கணும் பாருங்கள். இப்போ இந்த கார்னர் எடுத்துக்கோங்க. இந்த கார்னர்லேருந்து மூணாவது புள்ளி ஒன் டூ த்ரீ. ஓகேவா? மூணாவது புள்ளி இப்படி. ஓகேவா? இப்போ இங்கேருந்து மூணாவது புள்ளிக்கு நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், லைன் இழுத்துருக்கோம் லைன் இழுத்துருக்கோம் இல்லையா? இப்போ இந்த கார்னரையும் இது வந்து தொட்டுட்டு போகுது. இப்போ உங்களுக்கு இங்கே தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த கார்னருக்கு வாங்க. அதே மாதிரி இந்த கார்னர்லேருந்து ஒன் டூ த்ரீ மூணாவது புள்ளி, இந்த புள்ளியிலேருந்து நீங்கள் இந்த ஸ்டாரோட கார்னர் அப்படியே தொட்டுட்டு வரணும். அந்த மாதிரி இழுத்துக்கோங்க. இந்த கோடை இழுத்துட்டு இந்த கோடை எங்கே அந்த புள்ளி முடியுதோ அங்கே வந்துட்டு நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கிறீங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நோட்டை வந்துட்டு ரொட்டேட் பண்ணி தான் ஆகணும். ஓகேவா? இல்லைன்னா நான் உங்களுக்கு இப்படியே சொல்கிறேன் இருங்க. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு நோட்டை எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ இந்த இங்கே பாருங்கள், இப்படி திருப்பி இந்த சைடு இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம், இப்படியும் போட்டுக்கலாம். நான் முதல்ல இருந்த மாதிரியே வச்சுக்கிறேன் நோட்டை. இப்போ வச்சுட்டு இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த கார்னர்லேருந்து எடுத்துக்கோங்க. ஒன் டூ த்ரீ. ஓகேவா? இந்த கார்னர்லேருந்து இந்த ஸ்டார் வந்து ஸ்டாரோட கூர்மையான பகுதி வந்து தொடுது இல்லையா? மூணாவது புள்ளி நம்ம எடுத்துக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இப்போது இங்கே இப்போ பாருங்கள் ஒன், இப்போது இப்போ இங்கே வந்துட்டு நம்ம ஒரு கோடு கிழிச்சிருக்கோம் இல்லையா? இங்கே இந்த கார்னர் இங்கே கிழிச்ச இடத்துலேருந்து வரைஞ்ச இடத்துலேருந்து ஒன் டூ த்ரீ ஃபோர். ஓகேவா? ஃபோர், அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டு ஃபைவ். ஓகேவா? இங்கே அஞ்சாவது புள்ளி. ஓகேவா? நம்பர் ஃபைவ். இங்கே one two three four five அஞ்சாவது புள்ளிக்கிட்ட இங்கே வந்துட்டு இந்த கூர்மையான பகுதி இருக்கு இல்லையா? உங்களுக்கு தெரியுதா? ஸ்டாரோட கூர்மையான பகுதி தான் நம்ம நினச்சிட்ருக்கோம், ஒட்டி போகுது அந்த கோடு இல்லையா? இப்போ இங்கே கொண்டு வந்து நம்ம நினச்சிட்டோம். நெக்ஸ்ட் வந்துட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இப்போது இந்த கூர்மையான பகுதி இருக்குது தெரியுதா உங்களுக்கு? இந்த இடத்துல ஒரு லைனே போடலாம், உங்களுக்கு அப்படியே தெரியுதுன்னு நினைக்கிறேன். அப்படி வச்சுக்கலாம், இல்லைன்னா வந்துட்டு இப்படி வச்சுக்கோங்க. இந்த கார்னர் பகுதிக்கிட்ட பென்சில் வச்சுட்டு ஒன் டூ த்ரீ. ஓகேவா? மூணாவது புள்ளிக்கிட்ட ஒன்றுமே இல்லை, நீங்கள் இந்த கார்னர் கிட்ட வந்து நீங்கள் வந்துட்டு கார்னர் தொட்டு போகிற மாதிரி ஒரு கோடு போட போகிறீங்க, அவ்வளோதான். இதில் வந்துட்டு கஷ்டம்னு சொல்லிட்டு எதுவும் கிடையாது. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்துட்டு இப்போது இப்போ இந்த கார்னர்லேருந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன் டூ த்ரீ. ஓகேவா? மூணாவது புள்ளி கவனமாக கவனிச்சிங்க அப்படின்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவைக்கு மேலே இந்த வீடியோ போட்டு பார்த்தீங்கன்னாவே இந்த கோலத்தை நீங்கள் ஈஸியாக போட்டுடலாம். ஓகேவா? மூணாவது புள்ளி இங்கே வந்துட்டு நம்ம என்ன பண்ணிட்டோம், ஒரு லைன் வரைஞ்சிட்டோம். ஓகேவா? இப்போ வந்துட்டு இப்போ வந்துட்டு உங்களுக்கு குழப்புற மாதிரி தான் இருக்கும், ஆனால் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். பிகினர்ஸும் வந்துட்டு இந்த மாதிரி கோலங்களை ட்ரை பண்ணும் அப்படிங்கிறக்காக தான் நான் இவ்வளோ தூரம் சொல்லித்தரேன். கண்டிப்பாக ஈஸியாக தான் இருக்கும். நான் சொல்கிற மாதிரி போடுங்க, ரொம்ப ஈஸி. ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்துட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அடுத்தது இப்போது இங்கே பாருங்கள், இங்கேருந்தே மறுபடியும் வந்துக்கலாம். இப்போது இந் இப்படி கோடெல்லாம் நம்ம கிழிச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தா ஃபுல்லாக வந்து ஃபினிஷ் பண்ண மாதிரியே தெரியல. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த கோ இந்த கார்னர் புள்ளி இருக்கு இல்லையா, இது வந்துட்டு நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஒன் டூ த்ரீ, மூணாவது புள்ளி. ஓகேவா? நீங்கள் ஒன்றும் இல்லை, இந்த கோடுக்கு நீட்டி விட்ருக்கீங்களா, இங்கேருந்து நீங்கள் பென்சில் வச்சுட்டு வந்தாலும் சரி, இல்லை நான் சொன்ன மாதிரி மூணு புள்ளி ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொல்லி கவுண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் கொண்டு வந்தாலும் சரி, அது உங்களுக்கு எது வந்துட்டு ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி போடுங்க. இப்போது இங்கேருந்து கொண்டு வந்து இந்த கார்னர் இணைக்கிறோம். உங்களுக்கு தெரியுதா? இப்படி. ஓகேவா? ஓகே, இந்த மாதிரி கொண்டு வந்துட்டோம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஓகே இப்போ பாருங்கள், இங்கே வந்துட்டு கோடு வந்துட்டு பிட்டாக தெரியுது இல்லையா? இங்கே வந்துட்டு நம்ம ஃபினிஷ் பண்ணவே இல்லை. அப்போது இங்கிருந்து இழுத்து கொண்டு போய் இந்த கார்னர் பகுதி எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணுறோம், இணைக்கிறோம். இங்கே பாருங்களேன், இந்த கார்னரில் நம்ம இன்னும் டச் ஆகிட்டே ஒரு கோடு கூட ஒரு கோடு கூட போட்டு நம்ம டச் பண்ணவே இல்லை. அப்போ உங்களுக்கு இந்த கார்னர் பார்த்தாலே தெரியுது, வெறுமுனையே தெரியுதா? அப்போ அந்த கார்னர் இணைக்கிற மாதிரி இங்கே சென்டரில் ஒரு லைன் இழுக்க போகிறோம். இங்கெல்லாம் இழுத்தம் இல்லையா, அதே மாதிரி இங்கே ஒரு லைன் இழுக்க போகிறோம். ஓகேவா? சேம் அதே மாதிரி இப்படி உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த கார்னர் ஒட்டி தான் நான் போகிறேன். இப்போ இது பாருங்களேன், இங்கே எல்லாமே க்ளோஸ் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் உங்களுக்கு இங்கே இருக்குது. இந்த புள்ளி வந்துட்டு இப்படியே கொண்டு வந்து இந்த கார்னரை ஒட்டி கொண்டு வரோம். உங்களுக்கு தெரியுதுங்களா? எல்லா ஸ்டா ஸ்டாரோட கார்னர் இருக்குது இல்லையா, அந்த கூர்மையான பகுதி எல்லாத்தையுமே நம்ம தொட்டுட்டு போகிற மாதிரி ஒரு கோடு போட்டுக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு இந்த கோடு அப்படியே நீட்டிகிட்டு இருக்கு, ஃபினிஷ் ஆகாமல். இப்போ இங்கேருந்து அப்படியே பென்சில் கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த கார்னரை தொட்டுட்டு வரணும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த கார்னர் இந்த கார்னரில் இங்கே பாருங்களேன், இந்த கார்னர் தொட்டிருக்கு, இந்த கார்னரை தொட்டிருக்கு, இந்த கார்னர் தொட்டிருக்கு, இந்த கார்னர்லாம் நம்ம ஒரு ஒரு கோடு கிழிச்சு நம்ம தொட்டுட்டோம். இந்த ஒரு கார்னர் பகுதி மட்டும் நம்ம தொடலை. அப்போது இது இனிமே தான் நம்ம வந்துட்டு இப்படி கொண்டு வந்து இந்த லைன் இழுத்து இப்படி கொண்டு வந்து இதை கொண்டு வந்து இணைக்கிறோம். ஓகேங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம வந்துட்டு ஆல்மோஸ்ட் ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஓகே, இப்போ நம்ம இது வரைக்கும் முடிச்சிட்டோமா? இப்போ இங்கே சுற்றி இருக்கிற புள்ளி எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு டிசைன் கொடுத்து ஃபில் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், இப்போ இங்கே பாருங்கள், one two three four five, இங்கே அஞ்சு புள்ளி இருக்குது. இந்த இடத்துல வந்துட்டு நம்ம ஒரு விளக்கு வரையலாம். இப்படி இப்படி நீங்கள் வளைச்சிக்கணும். ஓகேவா? இப்படி கொண்டு வந்துட்டு நம்ம ஒரு இங்கே ஒரு விளக்கு வரைஞ்சிடலாம். ஓகேவா?
ஓகே, இப்போ ஒரு விளக்கு வரைஞ்சிட்டோம். இந்த இடத்துல பாருங்களேன், மூணு புள்ளி, இந்த இடத்துல வந்துட்டு சாரி நாலு புள்ளி தான் இருக்குது. ஓகேவா? ஒரு இடத்துல நாலு புள்ளி வரும், ஒரு கார்னர் கிட்ட மூணு புள்ளி வரும். சாரி, ஒரு இடத்துல வந்துட்டு நாலு புள்ளி வரும், ஒரு சில இடத்துல அஞ்சு புள்ளி வரும். ஸோ அங்கே வந்துட்டு நம்ம எப்படி டிசைன் கொடுக்குறோம் அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ இங்கே வந்துட்டு நான் ஒரு தாமரை மாதிரி நான் வரைஞ்சிக்கிறேன். ஓகேவா? ஒரு தாமரை, ஒரு விளக்கு அந்த மாதிரி தான். நீங்கள் விளக்கு இப்படி கூட போடலாம், உங்களோட விருப்பம் தான். இப்படி கூட நீங்கள் போடலாம். நான் வந்துட்டு இந்த மாதிரி போட்டுட்டேன். ஸோ அதனால் அதே மாதிரி போட போகிறேன். இப்போ நான் போட்டுகிட்டே வரேன், அப்படியே பார்த்துட்டே வாங்க. இந்த புள்ளி வந்து நம்ம போடுற விளக்குக்கு கொஞ்சம் ஷேப் கொடுக்குற மாதிரி, ஷேப் கொடுக்காத மாதிரி இருக்கும். அந்த புள்ளியை நம்ம அந்த மாதிரி நம்ம எந்த மாதிரி விளக்கு போடுறோமோ அந்த மாதிரி நம்ம ஷேப்புக்கு வந்து கொண்டு வந்துடும். ஓகேவா? ரெண்டு விதமாக போடலாம். இப்போ நான் சொ போட்டு காமிச்சது மாதிரி போடலாம், இப்போ நான் போட்டுட்ருக்கிற மாதிரியும் போடலாம். கொஞ்சம் புள்ளிகள் வந்து முன்ன பின்ன இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நம்ம அதை கரெக்ட் பண்ணி போட்டுக்கலாம். ஆனால் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு புள்ளிகளை வந்துட்டு கரெக்டாக வைக்கிறதுக்கு நீங்கள் வந்துட்டு பழகிக்கோங்க.
இப்போ பாருங்கள், இந்த கோலம் நம்ம அழகாக ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஓகேவா? பார்க்குறக்கே அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நீங்களும் இந்த கோலத்தை தைப்பூசத்துக்கு போட்டு அசத்துங்க. மற்ற எல்லா நாட்கள்லையுமே நீங்கள் போடலாம். ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கோலம். ரொம்ப ரொம்ப ஈஸியான கோலம் தான். நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்த மாதிரி போடுங்க, ஈஸியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வீடியோ கொஞ்சம் பெருசாக தான் இருந்துச்சு. ஏன்னா வந்துட்டு நான் உங்களுக்கு இந்த கோலத்தை எக்ஸ்பிளைன் பண்ணி போடுறேன். ஏன்னா மற்ற கோலம் மாதிரி இது வந்துட்டு ஈஸியாக எக்ஸ்பிளைன் பண்ணி போட முடியாது. இது அவ்வளோ, அதனால் அவ்வளோ தூரம் எக்ஸ்பிளைன் பண்ணி போடுற மாதிரி இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோலம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எந்த அளவுக்கு புரிஞ்சுது அப்படிங்கிறத வந்துட்டு எனக்கு தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா நம்ம இவ்வளோ தூரம் வீடியோ எடுத்து போடுறோம். நீங்கள் வந்துட்டு எனக்கு ஏதாவது ஒரு கமெண்ட் கொடுத்தீங்கன்னா, நான் நான் ஈஸியாக போட்டேன், எனக்கு இந்த மாதிரி இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, உங்களை உங்களோட கருத்தை வந்து நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு வந்துட்டு மோட்டிவேட் பண்ண மாதிரி இருக்கும். அடுத்தடுத்த கோலம் வந்துட்டு நான் போடுறதுக்கு நீங்கள் மோட்டிவேட் பண்ண மாதிரி இருக்கும். இல்லை இன் இன்னும் கொஞ்சம் கூட புரிகிற மாதிரி சொல்லி கொடுங்க அப்படின்னாலும் நீங்கள் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இதோட நான் முடிச்சுக்கிறேன். வேறு ஒரு வீடியோவில் ஈஸியான கோலத்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது கஷ்டமாக இருக்கிற கோலமாக இருந்தாலும் சரி விடுங்க, ஈஸியாக நம்ம எப்படி போடுறது அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம கற்றுக்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தெரியாதவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.